예, 축복된 또 부활절 대성회 또 오후 예배 시간이 또 돌아왔습니다.
உயிர்த்தெழுந்த நாளின் பிற்பகல் ஆராதனைக்கான நேரம் வந்துவிட்டது. உங்களை பார்ப்பதில் மகிழ்ச்சி.
안녕하세요. 예, 부활절 절기 축복 많이 받으시기 바랍니다.
நீங்கள் அநேக ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள் என்று நம்புகிறேன்.
예, 오늘은 우리 또 복음 역사에 있어서 가장 기쁘고 기쁜 날 중에 또 한 날이라고 이렇게 볼 수가 있겠습니다.
இன்று நம் சுவிசேஷ வரலாற்றிலே மிகவும் மகிழ்ச்சியான நாட்களில் ஒன்றாகும்.
예, 뭐 절기가 다 기쁜 어떤 의미를 다 담고 있겠습니다만, 예, 특별히 이 부활절은 그리스도께서 죽은 자 가운데서 다시금 또 살아서 사망과 또 어둠의 그 권세를 온전히 또 깨뜨리시는 그러한 권능을 또 보여주신 또 귀한 절기이기 때문에 이 부활절은 참으로 소중한 어떤 절기라고 볼 수 있겠습니다.
எல்லா பண்டிகைகளும் மகிழ்ச்சியின் அர்த்தத்தை கொண்டுள்ளது. குறிப்பாக உயிர்த்தெழுந்த நாள் என்பது விலையேறப்பெற்ற நாளாக இருக்கிறது. ஏனென்றால் கிறிஸ்து மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்து மரணம் மற்றும் இருளின் அதிகாரத்தை உடைத்தார்.
예수 그리스도께서 죽은 자 가운데서 다시 살아나시고 또 사십여일 동안 많은 또 제자들에게 당신의 살아나셨다는 사실을 친히 또 나타내시고 또 증거해 보여주시고, 그리고 이제 사십 일 만에 감람산에서 하늘로 올리우신 또 우리가 성천일을 맞이하게 되지 않습니까?
இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்து தாம் உயிர்த்தெழுந்ததை காண்பிப்பதற்காக தம்முடைய சீஷர்களுக்கு நாற்பது நாட்கள் தரிசனமானார். நாற்பது நாட்களுக்குப் பிறகு அவர் பரலோகத்திற்கு பரமேறினார். இதன் மூலம் நாம் பரமேறிய நாளை ஆசரிக்கும்படி அவர் வழிநடத்தினார் அல்லவா?
오십 일째 되는 날에는 오순절을 통해서 기름비 성령을 또 많이 또 부어주신 이런 초대교회의 부흥의 역사에 바로 출발점이라고 봐도 또 과언이 아닌 그런 또 귀중한 절기가 오늘 또 이 부활절이라고 볼 수 있겠습니다.
முன்மாரியின் பரிசுத்த ஆவி பொழிந்தருளப்பட்ட பெந்தகொஸ்தே நாளின் வாயிலாக ஆரம்பகால சபையானது உயிர்த்தெழுந்த நாளை ஒரு தொடக்க புள்ளியாக கொண்டு மறுமலர்ச்சியானது என்று நம்மால் சொல்ல முடியும். அதற்கு முன்பு வரை ஒருவர் மரித்தால் அனைத்தும் முடிந்துவிட்டது என்று ஜனங்கள் நினைத்தார்கள்.
사람들은 이전까지만 하더라도 사람이 죽게 되면 그 이후에는 이제 모든 것이 다 끝나는 것이 아닌가, 인생의 삶이라는 것이 다 종식되고 종료되는 것으로 생각을 했습니다만, 그리스도의 그 부활로 말미암아서 많은 사람들에게는 이 초대교회 이 가르침 통해서 죽어도 다시 살 수 있다는 이런 이제 특별한 메시지가 전파되기 시작했습니다.
மரணத்திற்குப் பிறகு தங்களது வாழ்க்கை முடிந்துவிடும் என்று அவர்கள் நம்பினார்கள். இருந்தாலும் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் வாயிலாக நாம் மரித்தாலுமே மீண்டும் ஜீவிக்க முடியும் என்ற விசேஷமான செய்தி அநேக ஜனங்களுக்கு பரவியது.
이래서 이제 로마 황제들의 그런 모든 탄압과 핍박에도 굴하지 아니하고 예수는 그리스도라는 이 사실을 당당히 또 증거하는 데 있어서 큰 역할을 했던 그러한 진리 중에 진리로서 또 초대교회 모든 성도들의 그 가슴 속에 또 살아 움직일 수 있었던 믿음의 그 바탕이 바로 또 이 부활이라는 중요한 이 내용이 되겠습니다.
இதன் விளைவாக ரோம பேரரசர்களின் துன்புறுத்தலுக்கு மத்தியிலும் இயேசுவே கிறிஸ்து என்று சாட்சியளிப்பதில் உயிர்த்தெழுதல் என்பது மாபெரும் பாத்திரத்தை வகித்தது. உயிர்த்தெழுதலானது ஆரம்பகால சபையின் அனைத்து பரிசுத்தவான்களின் இருதயங்களையும் நெகிழ செய்து அது அவர்களின் விசுவாசத்தின் அடித்தளமாக மாறியது.
그래서 우리도 그리스도께서 이 땅에 최후에 강림하시는 그날 죽은 자들은 다 의인의 부활로, 생명의 부활로 또 나아오게 될 것이고, 또 우리 살아남은 자들은 변화를 입어서 공중에서 주를 영접하고 또 항상 주와 함께 거하게 되는 이런 이제 은혜로운 우리의 그 미래가 펼쳐지게 될 것이다.
வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறபடியே, கடைசி நாளில் கிறிஸ்து பூமிக்கு வரும்போது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் நீதிமானின் உயிர்த்தெழுதலில் பங்கு கொள்வார். உயிரோடே இருப்பவர்கள் கர்த்தரை சந்திக்கும்படி ஆவியில் மறுரூபமாக்கப்படுவார்கள் மற்றும் எப்போதும் கர்த்தரோடு இருப்பார்கள் என்று சொல்கிறது.
이렇게 또 성경에는 기록되어 있습니다. 그래서 이 부활의 소망을 갖는다는 것은 참으로 중요합니다.
எனவே உயிர்த்தெழுதல் மீதான நம்பிக்கை கொண்டிருப்பது முக்கியமானதாகும்.
이 땅의 모든 삶이 끝난다고 해서 끝이 아닙니다.
இந்த பூமியில் உள்ள எல்லா ஜீவன்களும் அழிந்துவிடும் என்பதற்காக இதுதான் முடிவு என்று அர்த்தமில்லை.
그래서 우리는 그날 이후에 오게 될 그 영광의 그 세계를 향해서 또 그 삶을 위해서 오늘 또 준비하고 또 예비하고 이렇게 해서 잠시 있다가 없어지는 이 땅의 나그네 세월 속에서의 삶이 끝이 나게 된다면 우리에게 진정한 참된 천국의 그 생애가 펼쳐지게 된다고 성경은 알려주고 있지 않습니까?
ஆகையால் அந்நாளுக்கு பின்வரும் மகிமையான உலகிற்காக இன்று நம்மை நாமே ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பூமியில் யாத்ரீகர்களாக நமது வாழ்க்கை முடிவுக்கு வரும்போது நமக்காக பரலோக ராஜ்யத்தின் மெய்யான வாழ்க்கை வெளிப்படும் என்று வேதாகமம் நமக்கு போதிக்கிறது அல்லவா?
그 세계 속에서 한 사람도 낙오되지 아니하고 그때 가서 후회함이 없도록 천국을 위해서 영적인 그러한 축복들을 이 땅에서 많이 쌓을 수 있는 여러분과 제가 꼭 되셔야 되겠습니다.
அந்நாளில் நம்மில் யாரும் வருத்தப்படாதபடிக்கு இந்த பூமியில் வாழும்போதே ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை குவித்துக் கொள்வோமாக.
네. 이제 하늘나라 가버리게 된다면 기회가 이제 더 이상은 없지 않습니까?
நாம் பரலோகத்திற்கு சென்றதும் அதன்பின் நமக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இருக்காது.
이 땅에 있을 동안에 모든 일들이 정해지게 되니까 말이죠.
அனைத்துமே இந்த உலகத்தில்தான் தீர்மானிக்கப்படுகிறது அல்லவா?
그래서 오늘 이 순간부터라도 더 열심히 기도하고 더 열심히 또 전도하고 더 열심히 말씀 상고하고 우리 주위에 있는 모든 사람들에게도 이 참된 부활의 이 의미를 올바르게 또 전해줄 수 있는 여러분과 제가 꼭 되었으면 좋겠습니다.
எனவே நாம் இன்னும் அதிக வாஞ்சையுடன் ஜெபம் செய்து விடாமுயற்சியுடன் பிரசங்கித்து தேவனுடைய வார்த்தையை இன்னும் ஊக்கமாக படிப்போம். உயிர்த்தெழுதலின் சரியான அர்த்தத்தை நம்மை சுற்றியுள்ள அனைவருக்கும் தெரிவிப்போம் என்று நம்புகிறேன்.
오늘 로마서 다 같이 한번 열어보도록 합시다.
நாம் ரோமர் புத்தகத்தை பார்ப்போம்.
로마서 일 장 이십 절입니다.
ரோமர் ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
로마서 일 장 이십 절의 말씀 보시면
ரோமர் ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை பார்ப்போம்.
창세로부터 그의 보이지 아니하는 것들 곧 그의 영원하신 능력과 신성이 그 만드신 만물에 분명히 보여 알게 되나니 그러므로 저희가 핑계치 못할지니라 하고 했습니다.
எப்படியென்றால் காணப்படாதவைகளாக அவருடைய நித்திய வல்லமை தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகமுண்டானது முதற்கொண்டு தெளிவாய்க் காணப்படும். ஆதலால் அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை. தேவன் தாம் சிருஷ்டித்த எல்லாவற்றிலும் தமது நித்திய வல்லமையும் தேவத்துவமும் மறைந்திருக்கிறது என்று சொன்னார்.
하나님께서는 만드신 만물 속에 하나님의 모든 그 능력과 그 신성을 전부 감추어 두었다고 이렇게 말씀하고 계시고, 우리가 하나님의 어떤 그 신성과 그 능력을 분명히 알기 위해서는 창조된 이 피조물들 속에서 하나님의 그 거룩하시고 위대하신 뜻을 발견해낼 수 있다라고 성경은 그렇게 알려주고 있습니다.
வேறு வார்த்தைகளில் சொன்னால் தேவனுடைய சிருஷ்டிப்பில் நம்மால் அவருடைய மாபெரும் சித்தத்தை காண முடியும். எனவே அவருடைய தேவத்துவத்தையும் வல்லமையையும் புரிந்து கொள்ள நாம் அவருடைய சிருஷ்டிப்பை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும்.
욥기서 이십오 장 오 절의 말씀 함께 보겠습니다.
யோபு இருபத்தைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை பார்ப்போம்.
욥기서 이십오 장 오 절의 말씀 보시면
யோபு இருபத்தைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
하나님의 눈에는 달이라도 명랑치 못하고 별도 깨끗지 못하거든 하물며 벌레인 사람 구더기인 인생이랴라고 이렇게 표현하고 있습니다.
சந்திரனை அண்ணாந்து பாரும், அதுவும் பிரகாசியாமலிருக்கிறது, நட்சத்திரங்களும் அவர் பார்வைக்கு சுத்தமானவைகள் அல்ல. புழுவாயிருக்கிற மனிதனும் பூச்சியாயிருக்கிற மனுபுத்திரனும் எம்மாத்திரம் என்றான்.
하나님의 눈에 이런 정도밖에는 바라볼 수 없는 존재가 우리 사람들이라고 이렇게 표현되어 있는데, 벌레 중에 또 하나요, 또 구더기 같은 그런 인생이라고 했는데, 이런 가운데서 하나님께서는 우리를 그대로 버려놓지 아니하시고 영광의 광채의 그 모습으로 전부 변모를 일으켜 주신다고 했습니다.
தேவனுடைய பார்வையில் நாம் எப்படி தோன்றுகிறோம் என்பதை இந்த வசனம் விவரிக்கிறது. நாம் புழுக்களைப் போல் இருக்கிறோம் என்று வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ளது. இருந்தாலும் தேவன் நம்மை அப்படியே விட்டுவிடாமல் மகிமையின் ரூபத்திற்கு மாற்றுகிறார்.
이게 이제 일어나는 시기가 바로 부활과 변화가 이루어져야 할 마지막 그 순간이라고 볼 수 있는 것이죠.
இது உயிர்த்தெழுதல் மற்றும் மறுரூபம் நிகழும்போது நடக்கும்.
죽은 자들은 하나님의 그 뜻에 의해서 부활이 이루어지고 산 자들은 변화가 이루어지는, 이제 이게, 이것이 이루어지게 되면 벌레인 사람 구더긴 인생이 아니라 이제 하늘의 형체를 입은 하늘의 그 찬란한 빛의 옷을 입은 천사들의 그 모습으로 전부 이제 아름답게 변모가 될 수 있다는 것이 바로 오늘 우리가 이 부활절을 통해서 부활의 소망을 가져봐야 할 중요한 어떤 이유라고 볼 수 있겠습니다.
மரித்தவர்கள் உயிர்த்தெழுவார்கள், உயிரோடிருப்பவர்கள் மறுரூபமாவார்கள். அப்போது நாம் புழுக்களைப் போல் இருக்க மாட்டோம், மாறாக மகிமையான பரலோக ஆடையை அழகாக அணிந்த தேவதூதர்களாக மறுரூபமாவோம். அதனால்தான் நாம் உயிர்த்தெழுந்த நாளின் வாயிலாக உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையை கொண்டிருக்க வேண்டும்.
고린도전서 십오 장 열어보겠습니다.
நாம் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்திற்கு செல்வோம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம்.
고린도전서 십오 장 십이 절입니다.
கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்தாரென்று பிரசங்கிக்கப்பட்டிருக்க, மரித்தோரின் உயிர்த்தெழுதலில்லை என்று உங்களில் சிலர் எப்படி சொல்லலாம்?
그리스도께서 죽은 자 가운데서 다시 살아나셨다 전파되었거늘 너희 중에 어떤 이들이 어찌하여 죽은 자 가운데 부활이 없다 하느냐?
மரித்தோரின் உயிர்த்தெழுதல் இல்லாவிட்டால் கிறிஸ்துவும் எழுந்திருக்கவில்லையே.
만일 죽은 자의 부활이 없으면 그리스도도 다시 살지 못하였으리라. 부활의 역사를 초대교회의 모든 성도들에게도 하나님께서 친히 살아나심으로 일러주시고 교훈 주시고 가르침을 주셨건만 개중에 또 하나님의 그 가르침을 또 반박하고 반대하는 어떤 일련의 무리가 있습니다.
தேவன் தமது சொந்த உயிர்த்தெழுதலின் வாயிலாக ஆரம்பகால சபையின் பரிசுத்தவான்கள் அனைவருக்கும் உயிர்த்தெழுதலின் கிரியையைப் பற்றி போதித்தார். ஆனால் சிலர் தேவனுடைய போதனைகளை எதிர்த்தனர். அதனால்தான் அப்போஸ்தலர் பவுல் கொரிந்தியர்களுக்கு இந்த விஷயத்தை பின்வருமாறு விளக்கினார்.
그래서 사도 바울은 고린도인들에게 이 문제에 대해서 이렇게 지금 설명하고 있습니다. 십사 절입니다.
பதினான்காம் வசனம். கிறிஸ்து எழுந்திருக்கவில்லை என்றால் எங்கள் பிரசங்கமும் விருதா, உங்கள் விசுவாசமும் விருதா.
그리스도께서 만일 다시 살지 못하였으면 우리의 전파한 것도 헛것이요 또 너희 믿음도 헛것이라 하고 했습니다. 우리 신앙에 있어서 부활이라는 이 요소가 빠져버리게 된다면 우리의 그 믿음에는 큰 어떤 문제가 또 발생이 될 수 있겠죠.
நம்முடைய விசுவாசத்திலிருந்து உயிர்த்தெழுதல் நீக்கப்பட்டால் நம் விசுவாசத்தில் பெரும் பிரச்சனைகள் எழும்பும்.
예, 그래서 그리스도께서 죽은 자 가운데서 사흘 만에 친히 또 살아나시고 사십 일 동안 많은 제자들에게 당신의 살아나심을 증명하시고 나타내 보이시고 알려주셔서 사마리아 땅 끝까지 이 모든 일을 증거하는 증인으로서의 사명과 역할을 다 감당하라고 이렇게 일러주셨습니다.
எனவே கிறிஸ்து தாமே மூன்று நாட்களுக்குப் பின்பு மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்து தம்முடைய சீஷர்களுக்கு தரிசனமாகி நாற்பது நாட்களும் தம்முடைய உயிர்த்தெழுதலை அவர்களுக்கு நிரூபித்து சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் இவைகளை குறித்து சாட்சியளிக்கும்படி அவர்களுக்கு அறிவுறுத்தினார்.
이십팔 절로 우리 넘어가
நாம் இருபத்தெட்டாம் வசனத்திற்கு செல்வோம்.
이십팔 절의 말씀 보시면
இருபத்தெட்டாம் வசனத்தை பார்ப்போம்.
만물을 저에게 복종케 하신 때에는 아들 자신도 그때에 만물을 자기에게 복종케 하신 이에게 복종케 되리니 이는 하나님이 만유의 주로서 만유 안에 계시려 함이라 하고 했습니다.
சகலமும் அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கும்போது தேவனே சகலத்திலும் சகலமுமாயிருப்பதற்கு குமாரன் தாமும் தமக்கு சகலத்தையும் கீழ்ப்படுத்தினவருக்கு கீழ்ப்பட்டிருப்பார்.
자, 그런 영광의 시간이 속히 도래돼야 되겠죠.
அத்தகைய மகிமையான நாள் சீக்கிரமாக வரவேண்டும்.
사십이 절로 말씀 살펴보겠습니다.
நாற்பத்திரண்டாம் வசனத்தை பார்ப்போம்.
죽은 자의 부활도 이와 같으니 썩을 것으로 심고 썩지 아니할 것으로 다시 산다라고 했습니다.
மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் அப்படியே இருக்கும். அழிவுள்ளதாய் விதைக்கப்படும், அழிவில்லாததாய் எழுந்திருக்கும்.
혈과 육을 가진 이 육체로 심고 또 신령한 어떤 몸을 다시금 하나님께로부터 부여받는 이와 같은 그 절차가 또 부활이요 변화의 과정이라고 이렇게 성경은 말하고 있는 것입니다.
மாம்சமும் இரத்தமும் கொண்ட சரீரத்தை நாம் விதைக்கும் போது தேவன் நமக்கு ஆவிக்குரிய சரீரத்தை அருளுவார். இந்த செயல்முறைதான் உயிர்த்தெழுதல் மற்றும் மறுரூபமாகுதல் என்று வேதாகமம் சொல்கிறது.
사십삼 절
நாற்பத்தி மூன்றாம் வசனம்.
욕된 것으로 심고 영광스러운 것으로 다시 살며 약한 것으로 심고 강한 것으로 다시 살며 육의 몸으로 심고 신령한 몸으로 다시 사나니.
கனவீனமுள்ளதாய் விதைக்கப்படும், மகிமையுள்ளதாய் எழுந்திருக்கும், பலவீனமுள்ளதாய் விதைக்கப்படும், பலமுள்ளதாய் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும்.
부활이라고 하는 이 단어는 다시 산다는 의미를 지니고 있지 않습니까?
உயிர்த்தெழுதல் என்ற வார்த்தைக்கு எழுந்திருக்கும் என்ற அர்த்தம் இருக்கிறதல்லவா?
육의 몸으로 심고 신령한 몸으로 다시 사나니 육의 몸이 있은즉 또한 신령한 몸이 있나니라 하고 했습니다.
ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரமும் உண்டு, ஆவிக்குரிய சரீரமும் உண்டு.
예, 우리가 지금 육체 이 형체를 갖고는 있습니다만 이제 장차는 부활이 되고 또 변화를 입는 이와 같은 그 순간에는 이제 더 이상 육체 옷이 아닌 하늘 천사의 그 옷으로 하나님께서 온전히 바꿔주시는 이런 역사를 또 맞이하게 될 것입니다.
இப்போது மாம்ச ரூபத்தில் இருந்தாலும் நாம் உயிர்த்தெழுந்து மறுரூபமாக்கப்படுவோம். மேலும் தேவன் மாம்ச ஆடையை பரலோக தூதர்களின் ஆடையாக முழுமையாக மாற்றிவிடுவார். அத்தகைய கிருபையான மற்றும் மகிமையான தேவனுடைய நாளுக்காக நாம் ஏக்கத்துடன் இருக்க வேண்டும்.
그런 하나님의 그 은혜로운 그 영광의 날을 사모할 수 있는 우리 모두가 되어야 되겠죠.
நாம் தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை படிப்போம்.
계속 말씀을 살펴보도록 하겠습니다. 사십사 절의 말씀 다시 봅니다.
மீண்டும் நாற்பத்தி நான்காம் வசனத்தை பார்ப்போம்.
육의 몸으로 심고 신령한 몸으로 다시 사나니 육의 몸이 있은즉 또한 신령한 몸이 어떻다고요?
ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரமும் உண்டு, என்ன ஆவிக்குரிய சரீரமும் உண்டு.
예, 반드시 있다고 했습니다. 예, 육체의 몸이 존재하는 것처럼 하늘의 신령한 몸도 반드시 존재한다라고 우리에게 또 알려주고 계십니다.
மாம்ச சரீரங்கள் இருப்பதைப் போலவே ஆவிக்குரிய சரீரங்களும் இருக்கிறது என்று வேதாகமம் நமக்கு கற்பிக்கிறது. நாம் ஐம்பதாம் வசனத்திற்கு செல்வோம்.
오십 절로 넘어갑니다. 형제들아, 내가 이것을 말하노니 혈과 육은 하나님 나라를 유업으로 받을 수 없고 이 육체를 가지고는 하나님 나라에 갈 수는 없습니다.
சகோதரரே, நான் சொல்லுகிறதென்னவெனில், மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க மாட்டாது. இந்த மாம்ச சரீரத்தோடு நம்மால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது.
그래서 변화가 필요하고 부활이 필요한 것이죠.
எனவேதான் மறுரூபம் மற்றும் உயிர்த்தெழுதல் என்பது அவசியமானதாகும். மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க மாட்டாது.
혈과 육은 하나님 나라를 유업으로 받을 수 없고 또한 썩은 것은 썩지 아니할 것을 유업으로 받지 못하느니라.
அழிவுள்ளது அழியாமையை சுதந்தரிப்பதுமில்லை. இதோ ஒரு இரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாமெல்லாரும் நித்திரையடைவதில்லை.
보라, 내가 너희에게 비밀을 말하노니 우리가 다 잠잘 것이 아니요 마지막 나팔에 순식간에 홀연히 다 어떻게 된다고요?
என்ன ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாமெல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம்.
어떤 몸에서 어떤 몸으로 변합니까?
நமது சரீரம் எப்படிப்பட்ட சரீரமாக மாறும்?
썩을 이 육체의 몸에서 썩지 아니할 신령한 몸으로,
நாமெல்லாரும் அழிவுள்ள சரீரத்திலிருந்து அழியாத சரீரத்துக்கும், பாவ சரீரத்திலிருந்து தூதர்களைப் போன்ற ஆவிக்குரிய சரீரத்துக்கும் மறுரூபமாக்கப்படுவோம்.
죄악된 육체의 몸에서 신령한 하늘의 천사의 그 몸으로 우리 모두가 홀연히 다 변화한다고 했습니다.
ஒரு இமைப்பொழுதிலே நாமெல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம்.
모두가 또 변화하리라. 오십이 절입니다.
ஐம்பத்திரண்டாம் வசனம்.
나팔 소리가 나면 죽은 자들이 썩지 아니할 것으로 다시 살고, 그때까지도 살아있는 자들은 어떠합니까?
எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள். நாமும் என்ன மறுரூபமாக்கப்படுவோம். அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையையும் தரித்துக் கொள்ள வேண்டும்.
우리도 변화할 것이라. 이 썩을 것이 불가불 썩지 아니할 것을 입겠고, 이 죽을 것이 죽지 아니함을 입으리로다.
அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையையும் தரித்துக் கொள்ளும்போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும்.
이 썩을 것이 썩지 아니함을 입고 죽을 것이 죽지 아니함을 입을 때에는 사망이 이김에 삼킨 바 되리라 기록한 말씀이 응할 것이다 하고 했습니다. 이 부활의 소망을 우리가 또 가져야 될 중요한 어떤 내용이라고 볼 수 있겠습니다.
உயிர்த்தெழுதலின் நம்பிக்கை என்பது நாம் கொண்டிருக்க வேண்டிய மிக முக்கியமான காரியங்களில் ஒன்றாகும்.
이 부활에 대한 그 내용을 아버지께서 또 계실 때 우리가 이해하기 쉽게끔 매미 애벌레인 굼벵이가 나중에 그 매미가 되는 어떤 그 과정에 대해서 한번 설명해 주신 적이 있었습니다.
தந்தை இந்த பூமியில் இருந்தபோது அவர் ஒருமுறை செல் வண்டு புழுக்கள் பூச்சிகளாக மாறும் செயல்முறையின் வாயிலாக இதை சுலபமான முறையில் விளக்கினார்.
지금 농사들을 많이 이렇게 짓지 않기 때문에 잘 모르시는 분들이 많으신데요.
உங்களில் பலருக்கு இது தெரியாது என்று நினைக்கிறேன்.
과거 농촌에서 사신 분들은 좀 기억이 나실 겁니다.
கிராமப்புறங்களில் வாழ்ந்தவர்கள் இதை அறிந்திருக்கலாம்.
배추밭이나 상추밭이나 이런 데 보면 그 흙 속에 굼벵이가 있습니다.
முட்டைக்கோஸ் வயல்வெளிகள் போன்ற இடங்களில் மண்ணில் சிறிய உயிரினங்கள் இருக்கும்.
매미 애벌레죠.
அதுதான் சில்வண்டு புழுக்கள் ஆகும்.
이것이 이제 한 육, 칠 년 정도 땅 속에 있다가 나중에 허물을 벗고 매미로 이렇게 변신합니다.
அவை ஆறு முதல் ஏழு ஆண்டுகளாக நிலத்தடியில் இருந்து அதன் பின் சில்வண்டாக மாறுகின்றன.
굼벵이로 있을 때에는 보기에 너무나도 흉측합니다.
புழு நிலையில் இருக்கும்போது அவை மிகவும் அசிங்கமாக இருக்கும்.
너무나도 참 흉측한 모습을 가지고 있지만 매미가 되어서 하늘을 힘차게 날아다니게 될 때에는 너무나도 참 멋져 보입니다.
இருப்பினும் அவை சில்வண்டாக மாறி வானில் பறக்கும்போது அவைகள் அற்புதமாகத் தெரியும்.
우리가 바로 이런 어떤 신령하지 못한 육체의 옷이 나중에는 천국에서 신령한 몸으로 바뀔 것이고, 현재는 죽을 몸을 가지고 있지만 나중에는 죽지 아니할 몸으로 하나님께서 다 홀연히 변화시켜 주신다고 했습니다.
நாம் இப்போது மாம்ச சரீரத்தை அணிந்தாலுமே ஆவிக்குரிய சரீரங்களாக மறுரூபமாவோம் என்றும், இப்போது நமக்கு சாவுக்கேதுவான சரீரங்கள் இருந்தாலுமே தேவன் நம்மை அழிவில்லாத சரீரங்களாக மாற்றுவார் என்றும் தந்தை சொன்னார்.
예, 죽은 자들이 부활할 때도 이와 같은 역사가 일어나고, 살아있는 자들이 변화를 입는 그 과정에도 이와 같은 역사가 다 일어나서 하나님 나라에서 세세토록 영생과 복락을 누리게 될 것이다 하고 했습니다.
அதுபோலவே மரித்தவர்கள் உயிர்த்தெழுந்து உயிரோடிருப்பவர்கள் மறுரூபமாவார்கள். அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் நித்திய ஜீவனையும் ஆசீர்வாதங்களையும் அனுபவிப்பார்கள்.
그러니 이 땅에 우리 육체와 같은 이런 몸만 존재한다고 여기지 마시고 장차 사 차원, 오 차원, 지금과 같은 세상이 아닌 더 높은 차원의 세계에 우리가 또 옮겨갔을 때
ஆகையால் இந்த பூமியில் நமது மாம்ச சரீரத்தை மட்டுமே கவனிக்க வேண்டாம். நான்காவது அல்லது ஐந்தாம் பரிமாணத்தை போன்ற உயர்ந்த பரிமாணத்திற்கு நாம் செல்லும்போது நம் பரமதேசத்தின் வாழ்க்கையையும் ஆசீர்வாதங்களையும் நம்மால் நித்தியமாக அனுபவிக்க முடியும்.
우리의 본래의 어떤 영의 고향, 그곳에서 세세토록 영생과 복락을 누릴 수 있는 우리 모두가 반드시 되셔야 되겠습니다. 예, 빌립보서 삼 장 이십 절의 말씀 함께 보겠습니다.
பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரத்தின் இருபதாம் வசனத்தை பார்ப்போம்.
오직 우리의 시민권은 하늘에 있는지라.
நம்முடைய குடியிருப்போ பரலோகத்திலிருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
거기에서 부활하는 자 주 예수 그리스도를 기다리노니 그가 만물을 자기에게 복종케 하실 수 있는 자의 역사로 우리 낮은 몸을, 지금 이 육체의 몸을 자기 영광의 몸의 형체와 같이 어떻게 하신다고요?
அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளத்தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை, அதாவது நமது மாம்ச சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக அவர் என்ன செய்வார்?
변케 하시리라 했습니다.
மறுரூபப்படுத்துவார்.
예. 그런 어떤 영광에 참여하기 위해서는 시온에 계셔야 되겠고 하나님의 분부의 가르침을 따라서 진리의 그 계명을 온전히 또 준행하는 믿음의 삶을 다 살아야 되지 않겠습니까?
இந்த மகிமையில் பங்கு கொள்ளும்படியாக நாம் சீயோனில் நிலைத்திருந்து தேவனுடைய போதனைகளுக்கு கீழ்ப்படுகிற விசுவாச வாழ்க்கையை வாழ வேண்டும் அல்லவா?
우리의 이 낮은 몸이 영광의 그 몸으로서 그 형체로 전부 변화 있게 해주시는 그 영광의 시간이 바로 부활의 시간이요 또 변화의 시간이라고 볼 수가 있겠습니다.
எனவே உயிர்த்தெழுதல் மற்றும் மறுரூபமாகுதலின் நேரமானது நமது அற்பமான சரீரங்கள் மகிமையின் சரீரங்களாக மாற்றப்படும் நேரமாகும்.
예, 데살로니가전서 사 장 말씀 봅시다.
ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரத்திற்கு செல்வோம். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை பார்ப்போம்.
데살로니가전서 사 장 십사 절의 말씀 함께 보겠습니다. 우리가 예수의 죽었다가 다시 사심을 믿을진대 이와 같이 예수 안에서 자는 자들도, 예수를 믿다가 죽은 자들이죠.
இயேசுவானவர் மரித்து பின்பு எழுந்திருந்தாரென்று விசுவாசிக்கிறோமே, அப்படியே இயேசுவுக்குள் யார் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவரோடே கூட கொண்டு வருவார். இவர்கள் இயேசுவை விசுவாசித்து மரித்தவர்கள் ஆவர்.
자는 자들도 하나님이 저와 함께 어떻게 하신다고 했습니까?
கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறதாவது, கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடிருக்கும் நாம் நித்திரையடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை.
다 데리고 오시리라. 우리가 주의 말씀으로 너희에게 이것을 말하노니 주 강림하실 때까지 우리 살아남아 있는 자도 자는 자보다 결단코 앞서지 못하리라.
ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள்.
주께서 호령과 천사장의 소리와 하나님의 나팔로 친히 하늘로 쫓아 강림하시리니 그리스도 안에서 죽은 자들이 먼저 일어나고, 죽은 자들이 일어난다는 것은 부활하고, 그 후에 우리 살아남은 자도 저희와 함께 구름 속으로 끌어올려 공중에서 주를 영접하게 하시리니 그리하여 우리가 항상 주와 함께 있으리라.
அதாவது அவர்கள் உயிர்த்தெழுவார்கள் என்று அர்த்தமாகும். பின்பு உயிரோடிருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடே கூட ஆகாயத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். ஆகையால் இந்த வார்த்தைகளினாலே நீங்கள் ஒருவரையொருவர் தேற்றுங்கள்.
그러므로 이 여러 말로 서로 위로하라 하고 했습니다. 자, 이런 모든 약속된 머지않은 시간에 이루어질 내용을 성경에 하나님께서 전부 담아놓고 계십니다.
தேவன் இந்த வாக்குத்தத்தங்களை வேதாகமத்தில் வைத்திருக்கிறார். அவைகள் வரப்போகிற எதிர்காலத்தில் நிறைவேறும்.
우리의 낮은 몸이 그리스도의 영광의 형체와 같이 변케되는 그 순간이라고 볼 수 있겠습니다.
இதுதான் கிறிஸ்துவின் மகிமையான ரூபத்தைப் போல நமது அற்பமான சரீரத்தை மறுரூபமாக்கும் தருணமாகும்.
여기에서도 지금 우리의 이 낮은 몸이 홀연히 이제 변모된다라고 계속해서 말하고 있지 않습니까?
இங்கேயும் நாம் நொடிப்பொழுதிலே மறுரூபமாக்கப்படுவோம் என்று சொல்லப்பட்டுள்ளது அல்லவா?
예.
ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளதாவது, அப்படியே இயேசுவுக்குள் நித்திரையடைந்தவர்களையும் தேவன் அவரோடே கூட கொண்டு வருவார்.
데살로니가전서 사 장 십사 절에 보시면 예수 안에서 자는 자들도 하나님이 저희와 함께 데리고 오시리니 우리가 주의 말씀으로 저희에게 이같이 말하노니 주 강림하실 때까지 우리 살아남아 있는 자도 자는 자보다 결단코 앞서지 못하리라.
கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறதாவது, கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடிருக்கும் நாம் நித்திரையடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை. ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார்.
주께서 호령과 천사장의 소리와 하나님의 나팔로 친히 하늘로 쫓아 강림하시리니 그리스도 안에서 죽은 자들이 먼저 일어나고 그 후에 우리 살아남은 자도 저희와 함께 구름 속으로 끌어올려 공중에서 주를 영접하게 될 것이다 했습니다.
அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடிருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடே கூட ஆகாயத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம்.
그리고 그 이후의 생활은 우리가 항상 주와 함께 있게 될 것이다.
அதன்பின் நாம் என்றென்றும் தேவனோடு இருப்போம்.
어디에서 말입니까?
அப்படியானால் இது எங்கு நடக்கும்?
영원한 천국에서.
நித்திய பரலோக ராஜ்யத்தில் நடக்கும்.
예. 우리에게 이제 부활 소망을 주셨다는 것은 너무나도 참 은혜로운 소망입니다.
எனவே உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையானது மெய்யாகவே கிருபைமிக்கதாகும்.
세상 사람들은 죽으면 끝이다 라고 이렇게 표현들을 많이 하는데 그리스도 안에서는 결단코 그런 표현이 있을 수가 없습니다.
நீ மரித்துவிட்டால் அதுதான் முடிவு என்று ஜனங்கள் தொடர்ந்து சொல்கிறார்கள். ஆனால் கிறிஸ்துவுக்குள்ளாக மரணம் என்பது முடிவு அல்ல.
모든 것이 끝나는 어떤 죽음이 아닙니다. 또 다른 어떤 세계로의 전환이 또 옮겨가는 어떤 과정에 불과한 것입니다.
இது வேறொரு உலகிற்கு மாறுவதன் வழியாகும்.
그렇다면 이제 그 죽음 이후에 또 다가올 하나님의 그 나라, 그 나라에는 한 사람도 낙오되지 아니하고 모두가 또 천국에 넉넉히 입성할 수 있는 우리 하늘 자녀들이 다 되어야 될 줄 믿습니다.
எனவே மரணத்திற்குப் பின்வரும் தேவனுடைய ராஜ்யத்தை நான் நம்புகிறேன். ஒருவரும் விட்டுவிடப்படாமல் அனைத்து பரலோகப் பிள்ளைகளும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசித்திட வேண்டும்.
예, 하나님께서 영원한 천국에 들어갈 수 있는 방향을 진리로서 전부 나타내 놓으셨습니다.
தேவன் சத்தியத்தின் வாயிலாக நித்திய பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்கான வழியை வெளிப்படுத்தினார்.
새 언약을 지키고 시온에 거하고 하나님의 삼 차 칠대 절기를 은혜 가운데 잘 지키고 서로 연합과 사랑으로 이 복음을 완성하고 모든 그 가르침을 준행하고 지켜갈 줄 알 때 이 모든 역사가 이루어진다고 볼 수가 있겠습니다.
புதிய உடன்படிக்கையை ஆசரித்து சியோனில் வாசம் பண்ணி மூன்று தரங்களின் ஏழு பண்டிகைகளை ஆசரித்து ஒற்றுமை மற்றும் அன்பினால் சுவிசேஷத்தை நிறைவேற்றி தேவனுடைய போதனைகளை பின்பற்றுவதன் மூலம் இது நிறைவேறும்.
예, 전국 전 세계에 또 침례받고 진리 안에 들어온 모든 시온의 가족들이 한 사람도 빠짐없이 천국 시민권을 모두가 또 가지시고 그리스도의 이와 같은 약속에 모두가 또 동참하기를 다시 한번 당부를 드리겠습니다.
ஞான ஸ்நானம் பெற்று சத்தியத்தில் பிரவேசித்த உலகெங்கிலும் உள்ள சியோன் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் பரலோகத்தின் குடியுரிமையைப் பெற்று கிறிஸ்துவின் வாக்குத்தத்தத்தில் பங்கு கொள்ளும்படி மீண்டும் ஒருமுறை கேட்டுக்கொள்கிறேன்.
한 사람도 낙오되지 마시고 모두가 손에 손잡고 또 부족한 식구들은 더 옆에서 권면하고 채워주어서 함께 또 갈 수 있는 천국이 되어야 되겠고, 또 그릇된 길로 가는 사람들은 손잡아서 바른 길로 또 안내할 줄 아는 그런 여러분과 제가 꼭 되셔서 아버지 이 땅에 다시 오시는 그날에 잘했다 칭찬받는 하늘 자녀들이 다 되어주실 것을 부탁을 드리겠습니다.
ஒருவரும் விட்டுவிடப்படாமல் எல்லாரும் பரலோகம் பிரவேசித்திட நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் கைகோர்த்து குறையுள்ளவர்களுக்கு உதவுவோமாக. பாதையை விட்டு விலகியவர்களை சரியான வழிக்கு வழிநடத்துவோம். தந்தை திரும்பி வரும்போது நன்றாக செய்தீர்கள் என்ற பாராட்டை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்வோம்.
유월절 또 무교절 금식기도부터 시작해서 또 오늘 부활절까지 또 봄절기 지키시느라고 모든 시온의 가족들 수고들 많았습니다.
பஸ்கா, புளிப்பில்லா அப்பப் பண்டிகையின் உபவாச ஜெபம் தொடங்கி இன்றைய உயிர்த்தெழுந்த நாள் வரை சியோன் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் வசந்தகால பண்டிகைகளை கிருபையுடன் ஆசரித்தார்கள்.
남은 모든 시간도 하나님께 더 큰 성령의 축복을 각 가정에서 다 받으시고 또 각 교회가 또 다 받으시고 또 여러분들 개인이 하나님의 성령의 축복과 은총을 받으시는 가운데 모두가 아름다운 생명의 부활에 다 동참할 수 있는 우리 시온 가족들 다 되시길 부탁드리겠습니다.
மீதமுள்ள நேரத்தில் பரிசுத்த ஆவியின் ஆசீர்வாதம் ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் ஒவ்வொரு சபையின் மீதும் அருளப்படும்படியாகவும், ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியின் கிருபையை அணிந்து ஜீவனின் உயிர்த்தெழுதலில் பங்கு பெறவும் நான் ஜெபிக்கிறேன்.
예, 그 소망을 주시기 위해서 그리스도께서 이천 년 전 바로 오늘 새벽에 또 부활하신 부활의 그 역사를 또 남겨놓으셨습니다.
அந்த நம்பிக்கையை நமக்கு கொடுப்பதற்காகவே கிறிஸ்து இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு அதிகாலமே மரணத்திலிருந்து உயிர்த்தெழுந்தார்.
우리도 다 그리 할 수 있다라는 이 사실을 일깨워주기 위해서 그 길을 먼저 걸어가셨으니까 저와 여러분들도 최후에는
அவர் முதலில் அந்த பாதையில் நடந்து நாமும் அதே பாதையில் நடப்போம் என்று நம்மை விழித்தெழ செய்தார். இறுதியில் நாமும் மாம்சத்தையும் இரத்தத்தையும் அல்லாமல் மகிமையின் சரீரத்தை அணிந்து கொள்வோம்.
지금 가지고 있는 이 혈육이 아닌 신령한 몸으로 바꿔 입고 말이죠. 굼벵이의 어떤 몸이 아니라 이제 하늘을 힘차게 자유롭게 활공하는 매미처럼 또 잠자리처럼, 잠자리 애벌레도 물속에서 생활을 하고 또 굼벵이는 흙 속에서 칠 년 동안 그렇게 생활을 한다고 나와 있습니다.
நமது சரீரமானது புழுவைப் போல இல்லாமல் வானத்தில் சுதந்திரமாக பறந்து செல்லும் சில்வண்டு போலவோ அல்லது தும்பியைப் போலவோ இருக்கும். தும்பி புழுக்கள் நீரிலும் சில்வண்டு புழுக்கள் நிலத்தடியிலும் ஏழு வருடங்களாக வாழ்கின்றன.
그 이후에 이제
அதன் பின்பு அது முதிர்ச்சி அடைந்தவுடன் வானத்தில் பறக்கும்போது அது முற்றிலும் வேறுபட்ட வடிவத்தைக் கொண்டிருக்கிறது.
얼음벌레가 되어서 이 하늘로 날아다니는 예전의 어떤 어릴 때 모습과는 전혀 다른 별개의 어떤 그 모습으로 그와 같이 활동하는 것을 우리가 바라볼 때 이 땅의 이치 속에서도 아, 저런 모습이 저런 모습으로 바뀔 수 있구나 하는 것을 하나님께서 이 땅의 것으로 그 모든 것을 또 보여주셨습니다.
இந்த பூமியின் நியமங்களுக்குள்ளும் அத்தகைய மறுரூபமாகுதல் என்பது சாத்தியம் என்று தேவன் நமக்கு காண்பித்தார்.
지금은 우리가 이런 모습이지만 앞으로 찬란한 하늘의 그 형체를 다 가질 것이니까 미래 그것을 또 소망하시고 또 꿈꾸시면서 아버지 어머니께 항상 영광과 찬양을 돌릴 수 있는 우리 시온의 모든 형제 자매들이 되어주시길 부탁드리겠습니다.
நாம் இப்போது இதுபோன்று இருந்தாலும் நாம் எதிர்காலத்தில் பிரகாசமான தோற்றத்தை பெறப்போவதால் அந்த எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை கொண்டு தந்தைக்கும் தாய்க்கும் மகிமையும் புகழ்ச்சியும் செலுத்தும்படி சீயோனின் சகோதர சகோதரிகள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய உபதேசத்தில் நீங்கள் மிகுந்த கிருபையை பெறுவீர்கள் என்று விசுவாசித்து பிற்பகல் உபதேசத்தை நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
오늘 이 말씀이 은혜 있길 바라면서 부활절 오후 말씀은 마치도록 하겠습니다. 감사합니다.
மிக்க நன்றி.